சொன்னால் இந்த இந்த வீடியோ கட்டாயம் வந்து என்னுடைய சேனலில் போடணுமன்றதுக்காக தான் நான் வந்து வந்திருக்கிறேன். இது வந்து உங்களுக்கு செய்யணுமன்றதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து பதிவிட போகிறோம். உங்களுக்கு தெரியும், என் சேனல் பார்க்குறவங்களுக்கே தெரியும் இப்படியான வீடியோக்கள் போட்டே இல்லைன்னு சொல்லி.
முப்பத்தஞ்சு முப்பத்தாறு கிழமையில கிடைக்க வேண்டியது இருபத்தெட்டு கிழமையில வந்து கிடைச்சிட்டு ஏழு மாசத்துல புற மாதத்துல பிள்ளை கிடைச்சிட்டு இவாக்கு வந்து நிமோ பால் பிறக்கேறிட்டு தலை ஸ்கேன் பண்ண ஹாஸ்பிட்டல் கொண்டு போனாங்க.
கிடைக்கிறது கிடைச்சிட்டு, அதாவது ஒரு ஏழு மாசத்துல கிடைச்சு. ஆ ஆ பால் பிளாக்
பால் கொடுக்கல, பால் சக்தி எடுத்தவ அது வந்து நுரையீரலுக்கு போயிட்டுது.
ஆ ஆ
நுரை வெளியில இருந்து எடுக்கிற அளவு வந்து ஒட்சிசன் குறைஞ்சது.
புரியுது. ஆ
அப்ப அது ஏன்னு சொல்லியிருக்க பாப்ப மூன்று மாசமா கலட்டி இல்லாம இருந்தது. ஒட்சிசனோட தான் இவ இருக்க வேண்டி வந்தது.
ஆ
இந்த நுரையீரல் வந்து பழுதா போயிட்டுன்னு சொல்றாங்க. அதான் சுருங்கிட்டு தான் நடந்தா கூட நாங்க அவட்ட கேட்க மாட்டோம் தானே, போயிட்டு பிள்ளைக்கு என்னண்டு இப்படி உயிராபத்து வந்தாடெல்லாம் கேட்க மாட்டோம் தானே.
ஆ அது ஆ நிக்கிதா, டேய் சிரிப்பை பாருங்க, சிரிப்பை பாருங்க நிக்கிதா. ஆ சொல்லுங்க.
இவாக்கு வந்து இப்ப அடிக்கடி களைப்புகள் வருது.
ஆ குழந்தை வந்து பிறந்ததுல இருந்தே வந்து திருகோணமலை ஹாஸ்பிட்டல், யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல், வவுனியா ஹாஸ்பிட்டல்னு சொல்லி மொத்தமாக வந்து ஒரு ஏழு மாதம் வந்து ஹாஸ்பிட்டல்லையே இருந்து தான் வளர்ந்துருக்கிறா. அதுவும் வந்து ஒட்சிசனோட தான் வந்து வளர்ந்துருக்கிறா. என்னன்னு சொன்னா தாய்ப்பால் இல்லாம தான் அவன் பிறந்ததுல இருந்தே வளர்ந்துருக்கிறா. அதனால வந்து அந்த மா வந்து வாங்கி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த குழந்தைய பார்த்தீங்கன்னு சொன்னா எப்ப என்ன நடக்கும்னு தெரியாத ஒரு நிலைமையில வந்து இருக்கிறாங்க. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S A vlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து எங்கள் சேனலில் ஒரு வித்தியாசமான வீடியோ தான் பார்க்க போறீங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய சேனலில் உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே ஒரு முதல்ல ஒரு வீடியோ போடேன்னு சொல்லியிருந்தேன்னா, என்னுடைய சேனலில் வந்து நாங்கள் எங்களோட தனிப்பட்ட விடயங்கள் மட்டும்தான் போடுறது. எந்த விதமான வந்து வேறாக்கள இந்த பிரச்சனையோ இல்லாட்டி ஹெல்ப்பிங்கோ அப்படி ஒன்றுமே போடுறதில்ல. உங்களுக்கு வடிவாக தெரியும். ஆனால் வந்து இன்றைக்கு வந்து இந்த நான் போட போகிற வீடியோ வந்து ஒரு உதவியை கேட்டு தான் வந்து போட போகிறேன். அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த வீடியோ கட்டாயம் வந்து என்னுடைய சேனலில் போடணுமன்றதுக்காக தான் நான் வந்து வந்திருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும், என்னுடைய சேனலில் தனிப்பட்ட வீடியோ, அதாவது எங்கேயும் போகிறது, சாப்பிட்றது, சமைக்கிறது, தைக்கிறது, அதெல்லாம் தான் போட்டிருந்தேன்னா யாருக்குமே வந்து ஹெல்ப் வேணும்னு சொல்லி நான் வந்து போட்டதில்லை இது வரைக்குமே வந்து. ஆனால் அவங்களுடைய கஷ்டங்களை வந்து எனக்கு சொல்லியிருந்த போது வந்து சொல்லி கேட்டிருந்தாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அவங்க வந்து எங்களுடைய சொந்தக்காரங்க தான். ஆனால் வந்து என்னன்னு சொன்னால் நிறைய வழியால் வந்து அவங்க உதவி நிறைய வழியால் நம்ம வந்து கேட்டிருக்கிறாங்களா. ஆனால் வந்து அந்த உதவி அவங்களுக்கு கிடைக்கலையா. அதனால என்னைய வந்து நிறைய ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருந்தவேல், தங்களுக்காகவும் தங்களுடைய ஒரு குழந்தைக்காகவும் வந்து இந்த வீடியோ வந்து நீங்கள் பதிவிடுங்க, எங்களுக்கு வந்து க இது வந்து கட்டாயமாக உதவி தேவை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த வகையில தான் வந்து நான் வந்து இன்றைக்கு வந்து இந்த வீடியோ வந்து பதிவு பண்ண போகிறேன். உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே இந்த ஹெல்பிங் வீடியோலாம் நான் வந்து உதவி வீடியோலாம் செய்யறது இல்லையான்னு சொல்லி. ஆனால் அவங்களுடைய கவலைகள், அவங்களுடைய நிறைய பிரச்சனைகளை வந்து நான் வந்து இன்றைக்கு உங்களோட பகிர்ந்து கொண்டு அவங்களுக்கு வந்து ஒரு உதவிக்காக இந்த வீடியோ போடுறேன். என்ன சம்பவம், என்னத்துக்கான உதவி இது அப்படின்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஓகே, வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சேனலில் வந்து இப்படியான வீடியோக்கள் போடுற இல்லை, ஹெல்பிங் வீடியோ. ஆனால் வந்து உங்களோட பிரச்சனை எங்களுக்கு தெரியும் ஏற்கனவே. அதோட வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க எங்களுக்கு வந்து நிறைய வழியால் நாங்கள் உதவி கேட்டிருந்தோம். நாங்கள் ஆனால் வந்து சரியான கஷ்டமாக இருக்குது, எங்களுக்கு இந்த உதவியை மட்டும் செஞ்சு தாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அந்த பட்சத்தில் தான் அந்த அந்த பட்சத்தில் தான் வந்து இந்த வீடியோவை நாங்கள் வந்து எங்களுடைய சேனலில் போடுறோம். ஒரு என்னன்னு சொல்கிறது, ஒரு கஷ்டத்தில் இருக்க வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும். அதான் வந்து எங்களால் முடியாட்டியும் மற்றவர்கள்ட்ட வந்து மற்றாக்களோட ஊடாக வந்து நான் வந்து உதவி கிடைக்கணுன்றதுக்காக தான் எங்களுடைய வீடியோ அந்த வீடியோ வந்து நான் போடுறேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட பிரச்சனை எனக்கு சொல்லியிருந்தாங்க. வந்து உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும்ன்றபடியாக நாங்கள் அவங்கள்ட்ட வந்து பிரச்சனையை கேட்போம். பார்ப்போம். முதல்ல உங்களோட பேர் என்ன?
என் பேர் வந்து கனிஷ்டா.
ஆ எங்கே இருக்கிறீங்க?
என் சொந்த இடம் வந்து யாழ்ப்பாணம்.
ஆ
இப்போ நான் வெட்டிங் முடிச்சு வவுனியால இருக்கிறேன்.
ஆ வவுனியாலே இருக்கிறீங்க. சரி, இப்போ வந்து உங்களோட பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க. இப்போ எங்களுக்கு வந்து பிரச்சனை தெரியாதானே, பிரச்சனையை வந்து நீங்க சொல்லுங்க வடிவா, என்ன பிரச்சனை எது பிரச்சனைன்னு சொல்லி.
இப்போ என்ன பிரச்சனை என்னண்டா, இப்போ எனக்கு வந்து கல்யாணம் கட்டி ஏழு வருஷம் ஆகுது.
ஆ
இந்த ஏழு வருஷத்துல எனக்கு இப்போ ஆறு வயசுல ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் பேபி இருக்கிறா. செகண்ட் பேபிக்கு நாங்கள் ஆறு வருஷமாச்சான பிளான் பண்ண இடத்துல வ செகண்ட் பேபி வந்து இருபத்தெட்டு கிழமையிலேயே கிடைச்சிட்டா. அது ஏன்னு சொல்லி பார்த்து
ஆ இருபத்தெட்டு கிழமைன்னு சொன்ன ஒரு ஒரு குழந்தை வந்து எத்தனை கிழமையில வந்து
நாற்பது கிழமை முப்பத்தஞ்சு முப்பத்தாறு கிழமையில கிடைக்கிற வேண்டியது இருபத்தெட்டு கிழமையில வந்து கிடைச்சிட்டு ஏழு மாசத்துல புற மாதத்துல பிள்ளை கிடைச்சிட்டு.
கிடைக்கிறது கிடைச்சிட்டு? அதாவது ஒரு ஏழு மாசத்துல கிடைச்சு. ஆ
எனக்கு வந்து பிளட் ப்ரெஷர் கூடி வவுனியா ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகி அங்கே வந்து வாக்கு அந்த இப்படி இந்த பிள்ளை வந்து ஸ்கேன் பண்ணி வெயிட் பார்த்த இடத்துல எண்ணூற்றம்பது கிராம். அப்போ அப்படியான வெயிட் குறைஞ்ச பிள்ளைகளை பராமரிக்கிற வசதி இல்லைன்னு சொல்லி ரிங்கோக்கு ரான்சம் பண்ணது.
ஆ பாருங்க, அந்த ஏழு மாசத்துல பிறக்கிறதுக்கு காரணம் வந்து உங்களுக்கு வந்து பிளட் ப்ரெஷர் கூடின.
பிளட் பிளட் ப்ரெஷர் கூடி வாவை சீசர் பண்ணி இடையிலேயே எடுத்துட்டினும்.
ஆ ஆ
ஏழு மாதம் குளுக்கோஸ் டெஸ்ட் முடியாமலே எடுத்துட்டினும்.
ஆ ஆ
எடுத்து நான் ரிங்கோவில் ரெண்டு மாதம் பதினஞ்சு நாள் வெள் பிள்ளைய வச்சிருந்தேன். நான் அப்பவே சொன்னேன், பிள்ளைக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நுரையீரல் மட் நுரையீரல் மட்டும் முதிர்ச்சி அடையலை, அது பிறகு ஓகே ஆயிரும்னு சொல்லி தான் டிக்கெட் வெட்டி விட்டேன்.
ஆ ஆ சரி சொல்லியிருந்தேன். என்னன்னு சொன்னா சாதாரணமா ஒரு புள்ள வந்து பத்து மாசத்துல பிறக்க வந்து எல்லாமே வந்து உறுப்புகள் எல்லாமே வந்து சரியான முறையில முறையில வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இவ வந்து ஏழு மாசத்துல பிறந்தபடியா அவளை வந்து நுரையீரல் வந்து ஆஹ் வளர்ச்சி அடையல, என்ன சுருங்கி போயிருந்தா
ஓ ஓ அப்பயே வளர்ச்சி அடையலைன்னு சொல்லி தான் சொன்னவே. அது பிறகு ஓகே ஆயிருமாம். பிறகு பிறகு அவ அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அது முதிர்ச்சி ஆயிரும்.
ஆஹ் முதிர்ச்சி அடைய வேணும்னு சொன்னா கூடுதலா பாத்தீங்கன்னு சொன்னா இவா மட்டும் இல்ல, நிறைய பிள்ளைகள் வந்து ஏழு மாசத்துல எல்லாம் பிறந்த பிள்ளைகள் இருக்குது. ஆனா அவங்க எல்லாம் இப்ப வந்து நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு நல்ல வடிவா வந்து எங்களை மாதிரி அந்த பத்து மாசத்துல பிறக்கிற குழந்தையில கூட அவங்க வந்து இன்னும் ஆக்டிவா இருக்கிற ஆக்களும் இருக்கு.
ஓ ஆக்டிவா இருக்கிறாங்க. ஓ
இப்ப இவாட பிரச்சனையா சொல்லுங்க.
இவ வந்து இப்ப பிறகு நான் டிக்கெட் வடி வீட்டை போனேன். போய் ஒரு மாசம் பிள்ளை நல்லா தான் இருந்தது.
ஆஹ்
பிறகு ஒன்றரை மா ஒரு மாசம் இப்போ ஒன்றரை மாசத்துல இவாக்கு வந்து நிமோ பால் பிறக்கறிட்டு தலை ஸ்கேன் பண்ண ஹாஸ்பிட்டல் கொண்டு போனாங்க.
ஆ பால் படா கறிட்டு
பால் கொடுக்கல, பால் சக்தி எடுத்தவ அது வந்து நுரையீரலுக்கு போயிட்டுது.
ஆ ஆ
நுரையீரலுக்கு போயிட்டுதுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் வச்சிருந்தேன். நான் அப்போ சொன்னேன், அம்மா நுரையீரலுக்கு வந்து பிள்ளையோட பாலும் போய் இன்ஃபெக்ஷன் ஆகி பிள்ளைக்கு நிமோனியாவும் வந்திருக்குதுண்டு.
ஆ
சரின்னு சொல்லி அதை ஒன்றரை மாசமா பிள்ளைய வச்சிருந்து ஐசியூக்கெல்லாம் பிள்ளைய போய் ஏலாதன்னுலாம் சொல்லி இவ்வளோ கஷ்டத்துக்கு பிறகு என் பிள்ளை வந்தது.
ஆ ஆ
பிறகு நான் சுகமாகி நான் ஒன்றரை மாசத்துக்கு பிறகு வீட்டை கொண்டு போனேன். பிள்ளைய கொண்டு போய் பா நார்மலாக ஒரு தடுமன் பெறவே மூச்சு விட கஷ்டப்பட்டேன்.
ஆ ஆ
அப்போ நான் திருப்பி வவுனியா ஹாஸ்பிட்டலுக்கு வேற அவங்க ஒட்சிசனோடயே இருந்தது. பிள்ளைக்கு வந்து அந்த ஒட்சிசன் சர்டிஃபிகேஷன் வந்து குறைஞ்சு கொண்டே போனது. வெளியிலேருந்து எடுக்கிற அளவு வந்து ஒட்சிசன் குறைஞ்சது.
குறை ஆ
அப்போ அது ஏன்னு சொல்லியிருக்கோம் பாப்போம். மூன்று மாசமா கலட்டி இல்லாம இருந்தது. ஒட்சிசனோட தான் இவ இருக்க வேண்டி வந்தது.
இது ஆ
அது ஏன்னு சொல்லி பாப்போம்னு சொல்லி சிடிசி ஸ்கேன் பண்ணி
இப்ப மூன்று மாசமா இருக்கு. இப்ப மூன்று மாசமா இருக்க வேண்டியன்னு சொல்லி வந்தேன்னு சொல்றீங்க. இப்ப மூணு மாசமா இருந்தவான்னு சொல்றீங்க. அதை வந்து ஏன் அந்த ஒரு மாசத்துல பாக்கல?
அது வந்து இப்போ இவாக்கு அந்த ஒட்சிசனோட சிலிண்டரோட கொண்டு போயிடலாது, ஆன்சர் கொண்டு போயிடலாது, கஷ்டம்.
ஆ சரி, இல்லை நான் கேக்குறேன் என்னன்னு சொன்னா பிள்ளைக்கு அப்ப முதலே அந்த பிரச்சனை தெரியுமான்னு கேக்குறேன்.
இல்லை இல்லை அவங்களுக்கு தெரியாம ஜப்னாக்கு போ, ஜப்னால தான் எல்லா ஸ்கேனும் பண்ணக்கூடிய வசதி இருக்குது.
அந்த நான் சொல் ஆ ஆ
அப்போ ஜப்னாக்கு போய் பார்ப்போம் பார்ப்போம்னா வச்சிருந்தது. அப்போ இடையில காய்ச்சல்கள் அதெல்லாம் வந்ததால கொண்டு போகல பயத்துல.
ஆ
ஏன்னா சில திடீரென்று ஏதாவது நடந்தா கொண்டா பயந்தானே வந்து கொண்டு போகல. பிறகு ரெண்டரை மாசத்துக்கு பிறகுதான் அங்கே வவுனியா ஜப்னாக்கு அனுப்பினது. அனுப்பி அங்கே சி சிடிசி ஸ்கேன் பண்ணி பார்த்த இடத்துல இவாட நுரையீரல் வந்து பழுதா போயிட்டுன்னு சொல்றாங்க. அதான் சுருங்கிட்டு தான். அப்ப இதுக்கு ஒண்ணுமே செய்யலாதம்மா, நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லி ஜப்னா ஹாஸ்பிட்டல்ல கேட்டது. அப்ப நான்
ஆ ஒண்ணுமே செய்யலான்னு சொன்னா அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் ஒண்ணுமே இல்லை.
இல்ல, இது வந்து தானா வந்து விரிஞ்சா மட்டும்தானே தவிர தாங்க பம் அடிச்சோ அந்த மருந்துகள் கொடுத்தோ விரி விரியாதான். இது க கடவுள் நினைச்சா விரியலாம், மற்றபடி அவங்க அவங்களால அந்த அப்படி
ஆ ஆ செய்யலாது. இது வந்து அவங்களே கைவிட்டாங்க. என்னன்னு சொன்னா இது இதுக்கு மேல செய்யல, தானா பிரிஞ்சாதான்.
உம் தானா விரிஞ்சாதான் சொல்லி அங்க இருந்து திரும்பவே நான் வவுனியா கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து பிள்ளைய போயிட்டு வருத்தம் எல்லாம் தெரியும் சைன் எல்லாம் வச்சு கொடுத்து
என்ன சைன் வச்சு கொடுத்தேன்னு சொன்னா
பிள்ளையோட வருத்த நிலைமை எங்களுக்கு தெரியும். எது நடந்தாலும் நாங்க தட்டி ஓ பொறுப்பண்டு எங்களுக்கு அவட வருத்தம் முழுமையா தெரியும்.
தாங்கள் பொறுப்பில்ல. ஆ
இப்போ ஏதாவது நடந்தா கூட நாங்கள் அவட்ட கேட்க மாட்டோம் தானே, போயிட்டு பிள்ளைக்கு என்னண்டு இப்படி உயிராபத்து வந்தாலெல்லாம் கேட்க மாட்டோம் தானே.
ஏ ஆ அடடா ஆ ஆ
அதுக்கு லெட்டர் எழுதி வேண்டி வச்சிருந்தவே. மற்றது சொன்னவே அம்மா அவ வந்து நான் நார்மலாக சுவாசிக்க மாட்டா, ஒட்சிசன் சப்போர்ட் எப்பவும் தேவை, நீங்கள் சிலிண்டர் அப்படி வேண்டி சில பிள்ளைகளெல்லாம் போகிறாங்க வீட்டை, அப்படி போகக்கூடிய வசதி இருந்தால் போங்கன்னு சொல்லி.
ஆ
அப்போ எங்களுக்கு சொந்தமாக ஒரு வீடும் இல்லை, சிலிண்டர் வேண்டக்கூடிய அளவுக்கு வசதியும் இல்லை. ஏண்டா நானும் வேலையை விட்டுட்டேன். இப்போ இவரும் தொடர்ச்சியாக வேலையை போக இல்லாமல் இருக்கு.
ஆ நீங்க என்ன விலை போனீங்க?
அடிக்கடி ஹாஸ்பிட்டல் நான் முதல் காமர்ஸ் வேலைக்கு நாலு வருஷம் வேலை செய்தேன்.
ஆ
வேலை செய்து தான் நல்லா இருந்து சரி செகண்ட் பேபிக்கு தான் ட்ரை பண்ணி ஓகே. அது வந்து இப்படி ம்
ஆ சரியா. முதலாவது வந்து ஆறு வயசு ஆயிட்டு அப்ப ரெண்டாவது பேபி சரி, அது ஓகே, உங்களோட பிளான் ஓகே. ஆ சொல்லுங்க. பிள்ளைய கொண்டாங்க.
இப்போ பிள்ளைக்கு ஏலாதுன்னு சொல்லி பெரிய பெரிய டாக்டர் சொன்னார், அம்மா இருக்கும் வரைக்கும் பிள்ளைய சந்தோஷமா வச்சிருங்க, ஏலாது ஒன்றும் செய்யலாது, இதுக்கு மருந்தோ எதுவுமே இல்லை, நீங்கள் அவ வந்து இருக்கும் வரைக்கும் சந்தோஷமா பிள்ளைய வச்சிருங்க.
ஆ ஏல அப்படியே சொல்லிட்டாரு ஏல. ஆ ரெண்டா என்ன அர்த்தம் இருக்கு அவ சொல்லல அது இப்ப இப்ப
அவ அவ அவக்கு எப்போ என்ன நடக்குமென்னு தெரியாது, அப்போ பிள்ளைய க சந்தோஷமா வச்சிருங்க, கவனமாக வச்சிருங்கன்னு சொல்லி தான் ஒரு சீசன் அப்பவும் கலட்டை இல்லாமல் இருந்தது.
ஆ
திடீரென்று ஒரு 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 திருப்பி ஒரு ஒரு கிழமையில ரெண்டு கிழமையில ஜப்னால இருந்து வந்து ஒரு மூணு நாலு கிழமையில இவாக்கு ஒரு சீசன் கலட்டினா ஒரு கொஞ்சம் தானாக சுவாசிக்கிறா.
ஆ
அப்போ அவங்க டிக்கெட் வட்டி விட்டுட்டாங்க, இருந்தால் இன்னும் இன்ஃபெக்ஷன் ஆகும்.
ஆ ஆ ஹாஸ்பிட்டல்ல இருந்தா எல்லாம் வருத்தங்கள் தானே.
ம் ம் அப்போ திரும்பி நாங்கள் வீட்டை பவா கொண்டு வந்து வச்சுக்கிறோம். ஆனால் இவா வந்து இப்போ என்னண்டா நார்மலாக சுவாசிக்க மாட்டேங்கிறா.
இவாதான் அவ.
ஓ ம் நிக்கிதா.
ஆ என்ன பேர்? நிக்கிதா. நிக்கிதா டேய் சிரிப்ப பாருங்க, சிரிப்ப பாருங்க நிக்கிதா. ஆ சொல்லுங்க.
இவாக்கு வந்து இப்போ அடிக்கடி களைப்புகள் வருது.
ஆ
அவ பெரிய டாக்டர் சொன்னவர் இவா இப்போ வளர வளரத்தான் இவாட அந்த வருத்தம் காட்டும் அப்படின்னா உடம்புவல் பிரட்டவளுக்கிட்டா நடக்கவளுக்கிட்டா களைப்புகள் வரும்.
ஆ ஆ கலை. ஆ
ஏண்டா நல்லா இது இந்த நுரையீரல்னா பரவாயில்ல, வட நுரையீரல் சுருக்கமாயிட்டு தானே, அப்போ அதனால களைப்புகள் அடிக்கடி வரும்.
ஆ
அப்போ இவாக்கு வந்து வீசிங் சத்தம் மாதிரி எல்லாம் கேட்கும். இவ அங்கே மூச்சு விடுறது எங்களுக்கு கேட்கும்.
ஆ
அப்போ இதை எங்களுக்கு பார்க்கவும் மேலாது. ப்ரைவேட்டாக ப்ரைவேட்டாக போய் ஆவியல் அப்படி பிடிச்சிட்டு வச்சு கொண்டு இருக்கிறோம்.
ஆ இப்ப வந்து சரி இவாட பிரச்சனை வந்து நுரையீரல் வந்து சுருக்கி சுருங்கி இருக்கு. அதோட பழுதான் போயிட்டு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா குழந்தை இப்ப வந்து எத்தனை மாசம் இவ பிறந்து?
ம் இவ இப்போ ஒன்பது ஒன்பது பத்து மாதம்.
ஒன்பது மாசம், ஒன்பது பத்து மாசம் ஆகுது. ஆனா இப்பதான் பாத்தீங்கன்னு சொன்னா நான் நாலு மாச பிள்ளை, மூன்று நாலு மாச பிள்ளைன்னு மாதிரி இருக்கு. ஆனா ஆக்டிவ் வந்து கூட என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நாங்களுமே ஹாஸ்பிட்டல் எல்லாம் போய் பார்த்துருந்தாங்க. இவாவை வந்து அப்ப சரியான பயத்துல இருந்தாங்க. ஆனா இப்ப பார்க்க பிள்ளைய பார்க்க ஒரு சந்தோஷமா இருக்கு. ஆனா வந்து சரியான கவலையா இருக்கு. இந்த சந்தோஷம் இந்த பிள்ளை நல்லா ஆக்டிவா இருக்குன்ற விட சரியான கவலையா இருக்கு. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களுடைய வருத்தம் அந்த பிள்ளைக்கு வந்து தெரியாது. அவங்க பாருங்க ஒன்றுமே தெரியாத ஒரு பிஞ்சு குழந்தை. அந்த வருத்தம் பாத்தீங்கன்னு சொன்னா நுரையீரல் வந்து சுருங்கி பழுதா போயிட்டு அவங்க ஹாஸ்பிட்டல்லையே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா இவங்களுக்கு வந்து உயிராபத்து எதுவும் வரும், உயிராபத்து எதுவும் வந்தா உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் நாங்க சொல்லி விட்டுருக்கோம், தங்களை வந்து கேட்காதீங்கன்னு சொல்லி சைன் வச்சு வந்து விட்டுருக்குறாங்க. ஓகே, இப்ப நீங்க வந்து என்ன உதவி வந்து நீங்க வந்து கேக்குறீங்க? இப்ப எல்லா பிரச்சனையும் சொல்லிட்டீங்க, இப்ப வந்து என்ன உதவி கேக்குறீங்கன்னு சொல்லுங்க.
என்ன உதவியண்டா இப்போ என்ன நானும் என் என்னோட வேலையை கை விட்டுட்டேன்.
ஆஹ்
ஏன்டா இவாளை அடிக்கடி வேலையை போகலாதண்டு இவ வந்து சரியாமே கவனமாக நூதனமாக பார்க்கணும்.
ஆஹ் பார்க்கணும். உண்மை கதை என்னன்னு சொன்னா அப்புறம் வந்து இப்ப ஒன்பது மாசம் நீங்க ஹாஸ்பிட்டல் இருந்த மாசம் எவ்வளவு?
ஹாஸ்பிட்டலில் கிட்டத்தட்ட ஏழு மாதத்துக்கிட்ட இருந்திருப்பேன்.
ஏழு மாசம்.
கிட்ட
இப்ப வீட்டார் இருந்தது வந்து ரெண்டு மாதங்கள் தான் இருந்திருக்கிறா.
ரெண்டு மாதம்.
பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கே வந்து ஒரு வருத்தம் காய்ச்சல் துன்பம்னு சொல்லி வந்து ஹாஸ்பிட்டல் போனா ரெண்டு நாள் தாங்குவோமோ தெரியல, எப்படா வீட்டை போவோம்னு இருப்பேன். அந்த குழந்தை வந்து பிறந்ததுல இருந்தே வந்து திருகோணமலை ஹாஸ்பிட்டல், யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல், வவுனியா ஹாஸ்பிட்டல்னு சொல்லி மொத்தமா வந்து ஒரு ஏழு மாதம் வந்து ஹாஸ்பிட்டல்லையே இருந்து தான் வளர்ந்துருக்கிறா. அதுவும் வந்து ஒட்சிசனோட தான் வந்து வளர்ந்துருக்கிறா அன்றைக்கு சொன்னா உண்மையா ஒரு கவலை தான். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டே ரெண்டு மாதங்கள் தான் வீட்டை வந்து நின்றுருக்கிறா. இப்ப வந்து அவக்கு அந்த ஒட்சிசன் இல்லாம அந்த சுவாசிக்க எழுதோ
ஓ இப்போ நார்மலாக சுவாசிக்கிறா.
ஆ
அவள் இடையில வந்து அவக்கு அந்த வீசிங் மாதிரி இழுக்கிறது, மூச்சு விட கஷ்டப்படுறது, இருமல் இருமல் வந்து அவக்கு வந்து வந்துச்சுன்னா சரியான மாதிரி கஷ்டப்படுவா.
ஆ
இருமல் இருமல் தான் நமக்கு கூட இருக்குது.
இருமலன்னு சொல்ல இருமி காட்டுறா.
பிறகு என்னோட ஹஸ்பண்ட் வந்தும் ஒரு தொழிலுக்கு வந்து நிறைய காலம் வேலை செய்யலாம இருக்கு.
ஆ
அடிக்கடி நாங்கள் இப்போ ஹாஸ்பிட்டல் போகிறதால அவரும் எங்களோட வாரதால வேலைக்கும் இப்படி இடைக்கிட அவங்க லீவ் எடுத்தா அவங்களும் எடுக்க மாட்டாங்க தானே வேலைக்கு.
ஆ இப்ப என்ன வேலை அவர்?
அவர் இப்போ பேக்கரி கொண்டுல வாகனம் ஓடுறது.
ஆ
அப்போ இது அடிக்கடி நாங்கள் ஆஸ்பத்திரி போகிறதால அவர் வந்து சில வேலை வேலையில விட வேண்டியா இருக்கு. மற்றது வா வந்து இவாட வருத்தத்துக்கு வந்து நாங்கள் இப்போ மாவு தான் கொடுக்குறோம். என்னட்டா பாலும் இல்லை. வா ஏன்டா பிபியில் வந்து ஐம்பத்தஞ்சு நாள் வச்சிருந்தது பொக்ஸுக்குள்ளே வச்சிருந்தால எனக்கு வந்து அப்படியே பாலும் இல்லாமல் போயிட்டுது.
ஆ
இப்போ மாப்பால் தான் வேண்டுறது. மூணு நாளுக்கு ஒருக்கா மூவாயிரத்தி ஐநூறுரூவா மாவுன்றது.
ஆ மூன்று நாளுக்கு ஒருக்கா வாங்கணும்.
மற்றது பம் அடிக்கணும். ஒரு பம்புன்னு சொன்னுவேன்.
ஆ
நாங்கள் வந்து அந்த பம்முன்றக்கான வசதி இல்லை ஜப்னால சொன்னுவேன். அந்த பம் அடித்தா கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருப்பா, அந்த கொஞ்சம் கஷ்டப்படாமல் இருப்பா.
இந்த சுகமா இருக்கும். ஆ அது என்னப்பா?
மூச்சு அது என்ன பம்முன்னு தெரியல. அது எட்டாயிரம்னு சொன்னுவேன். இப்போ நாங்கள் அடிக்கடி ஹாஸ்பிட்டலும் வீடுமா தெரியுறதால எங்கள்கிட்ட வந்து காசு வலும் இல்லை.
ஆ ஆ
இப்போ ஒரு மாதம் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதே எவ்வளோ செலவுன்னா நாங்கள் ஏழு மாதமும் இந்த கஷ்டப்பட்டதால எங்கள்கிட்ட இப்போ இருந்தது எல்லாத்தையும் செலவழிச்சா வவுனியா, யாழ்ப்பாணம் எல்லா இடமும் தெரிஞ்சோம். இப்போ இப்போ எங்கள்கிட்ட எதுவுமே இல்லை.
தெரிஞ்சு ஆ ஆ
இல்லாத காரணத்தினால தான் இப்போ இவாவும் இருக்கு. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இவாவை கொஞ்சம் பார்ப்போம்ண்டு.
ஆ சரி. இப்போ நீங்க வந்து எல்லாம் சொல்றது.
மருந்தெல்லாம் வெளியில தான் பண்ணுறது.
ஆ
அயனுகள் எல்லாம் ரத்தங்கள் குறைவு, கால்சியங்கள் குறைவு, ரத்தமும் ஏற்றுனது அங்கே வச்சு.
ஆ
அப்போ
இப்போ நான் கேட்குறேன்னு சொன்னா இப்போ நீங்க உங்களுக்கு வந்து என்ன உதவி இப்போ நீங்க கேட்க சொல்லி வந்திருக்கிறீங்க?
இப்போ என்ன எனக்கு என்ன உதவி வேணுமெண்டா, எனக்கு வாக்கு வந்து மா மாப்பாளுக்கு வந்து சரியான மூத்த பிள்ளையும் இருக்கிறதால அவள் பள்ளிக்கூடமும் போகிறா.
ஆ
இப்போ இப்போ ரெண்டு பேரையும் வச்சு சமாளிக்கலாம இருக்குது. சரியான மாதிரி கஷ்டமாக இருக்குது எனக்கு.
ஆ
இப்போ வேலை ஒன்று இவருக்கு வே ஒரு நார்மலான ஒரு ஆளாக இருப்பாவா இருந்தால் எங்களுக்கு இந்த உதவி தேவையில்லை.
சரி. ஆ பாப்போம்.
நாங்களாக வேலைக்கு போய் பிள்ளைகளை பார்ப்போம். இப்போ எங்களுக்கு வீட்டையும் இருக்கலாம இருக்குது, வேலைக்கும் போகலாம இருக்குது. கொஸ் ஒரே ஹாஸ்பிட்டல் தான் போக வேண்டியதாக இருக்குது.
ஆ ஆ
அதனால எங்களுக்கு சரியான மாதிரி கஷ்டமாக இருக்குது. பாபா படிப்பிக்கிறதுல இருந்து எங்களோட தனி வீட்டு தேவையில இருந்து இவாட ஹாஸ்பிட்டல் செலவுல இருந்து சரியான மாதிரி கஷ்டமாக இருக்கு.
ஆ ஆ சரி. ஆ சரி. இப்போ நீங்க வந்து வடிவா விளக்கமா சொல்லணும். உங்களுக்கு இப்போ என்ன உதவி தேவைன்னு சொல்லி. இப்போ என்னன்னு சொல்றேன், உங்களுக்கு எல்லாத்துக்கும் கஷ்டமா இருக்கு, முக்கியமா என்ன உதவி வேணும்னு சொல்லி.
இவாட மாப்பாளுக்கு மட்டும் எனக்கு உதவி செய்தா காணும்.
ஆ
அது வந்து மூணு நாளுக்கு ஒருக்கா மூவாயிரத்தி ஐநூறுரூவாண்டா சரியான மாதிரி கஷ்டம்.
மாப்பாளுக்கு மற்ற வந்து
இவாட மருந்து செலவுக்கும்
ஆ சரி. பார்த்தீங்கன்னு சொன்னா வாங்கட மாப்பாளுக்கும் அதாவது வந்து மூன்று நாளைக்கு ஒருக்கா வந்து மா வாங்கணும். மாண்ட விலை என்ன?
மூவாயிரத்தி ஐநூறு.
மூவாயிரத்தி அஞ்சூறு. நார்மல் மாவும் இல்லைன்னா அது அது வந்து
ம் ப்ரீ என்னன்னு சொல்லி ஏழு மாசத்துல பிறந்த பிள்ளைகளுக்கு கொடு.
கொடுக்குற ப்ரீனன்னு சொல்கிற மா வந்து மூவாயிரத்தி அஞ்சூறுவா. அது மூன்று நாளைக்கு ஒருக்கா வாங்கணும். என்னன்னு சொன்னா தாய்ப்பால் இல்லாம தான் அவன் பிறந்ததுலேருந்தே வளர்ந்துருக்குறா. அதனால வந்து அந்த மா வந்து வாங்கி கொடுக்குறாங்க. உங்களுக்கு தெரியும் தாய்ப்பால் வந்து ஒரு குழந்தைக்கு எவ்வளவு முக்கியம், அதோட வந்து இந்த நுரையீரல் பாதிக்கப்பட்டு இவ்வளவு ஒரு பிரச்சனையில இருக்க வந்து கட்டாயமாக மருந்து செலவுகள், பம்முகள், பம் வந்து எட்டாயிரம் வேணும். அது வேண்டி அடிச்சா உங்களுக்கு சுகமா இருக்கும்.
ம் இல்லை, அவாக்கு கொஞ்சம் சுகமாக இருக்கு.
அவ கொஞ்சம் சுகமா இருக்கும்.
அந்த அந்த பம்ப் வந்து எஃப்னால தான் இருக்கு.
யாழ்ப்பாணத்துல இருக்கு அந்த பம்.
ஓ, இங்கே இல்லை.
இப்ப உங்களுக்கு மாசத்துக்கு எவ்வளவு செலவாகும்?
மா மாப்பட்டிக்கே இப்போ மூணு நாலு நாள் மூணு நாளுக்கு ஒருக்கா மூவாயிரத்தி ஐநூறுரூவாயண்டா. அப்போ
மூன்று நாளைக்கு ஒருக்கா மூவாயிரத்தி ஐநூறு ரூபான்னு பார்த்தாலும் பத்து மா வேணும் ஒரு மாசத்துல.
ம்
அப்ப அதுக்கே வந்து முப்பத்தையாயிரம் ரூபா வேணும் உங்களுக்கு.
ஓ
ஆஹ் என்ன ஒரு மா மாப்பட்டிக்கு மட்டுமே அவருக்கு வந்து முப்பத்தையாயிரம் வேணும்னு சொன்னா அவர் என்ன வேலை,
அவர் வந்து இது இப்போதான் பேக்கரிக்கு வாகனம் ஓட போகிறார். அதுவும் இப்போ தான் போயிருக்காரு. ஏன்னா அவர் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் வரும்.
எவ்வளவு சம்பளம்? ஆஹ் ரெண்டாயிரம் பெறுது. ரெண்டாயிரம்னு சொன்னா
அவங்க வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் கொடுக்குறதாம். அப்போ வாட வருத்தத்துக்காக அவன் இறக்கப்பட்டு ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம் கொடுக்கணுமா? ஆ சரி, ஓகே. உண்மையா அது ஒரு நல்ல ஒரு விஷயமே. நான் அவருக்கு நன்றிகள் சொல்லணும் கட்டாயமா.
ம்
என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா கொடுக்குற இடத்துல வேண்டாம் பிரச்சனைக்காக வந்து ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கணும். ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சாதாரணமா ஒரு குடும்பத்துக்கே வந்து அறுபதாயிரம்னு சொல்ற இப்பத்திய காலம், அதாவது வந்து இப்பத்தைய பொருட்கள் விலைகள் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா அவ்வளோ ஒரு கூடினதா இருக்க வந்து ஒரு அறுபதாயிரம்ன்றது ஒரு சாதாரண வந்து மாப்பட்டிக்கே வந்து சாதாரணமா மூன்று நாளைக்கு ஒருக்கா பார்த்தாலே முப்பத்தி ஐயாயிரம் ரூபா மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபா படி வந்து வேணும் பத்து மாப்பட்டிக்கு. மற்ற வந்து மருந்து செலவுகள். உண்மையா வந்து இதை யாராலையுமே வந்து இப்படி ஒரு சமாளிக்க இயலாது. வந்து நான் சொல்றேன், எனக்கு வந்தால் கூட நான் வந்து சமாளிக்கவே இயலாது. என்னன்னு சொன்னா முப்பத்தையாயிரம் ரூபா மாவுக்கு மட்டும் போகுமா இருந்தா என்னுடைய மற்ற செலவுகள், பிள்ளைண்ட படிப்பு, மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வாட மருந்து செலவு, அப்படி சாப்பாடு செலவுன்னு சொல்லி நிறைய தேவைப்படுறதால நான் சமாளிக்கலாம், யாராலையுமே சமாளிக்கலாது. அதனாலதான் வந்து உங்களுக்கு உங்கள்கிட்ட வந்து நாங்கள் உதவி கேட்டுக்கோம். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா இன்னொரு கேள்வி ஒன்று எனக்கு இருக்குன்னு சொல்லுங்க. அப்போ எனக்கு மட்டும் இல்லை, அது பாக்குற ஆட்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கு. உங்களுக்கு வந்து முதல் பிள்ளைக்கு வந்து ஆறு வயசு, இவங்க வந்து இப்போ ஒன்பது மாசம். இப்ப நீங்க பிரெக்னண்டா இருக்கிறீங்க, அது வந்து பாக்குற ஆட்களுக்குமே தெரியும். சொந்தக்காரர் ரெண்டா போல நான் இப்ப மறைச்சி அப்படி சொல்ல மாட்டேன். கட்டாயம் வந்து அது ஜா யார் என்றாலும் சரி, நான் இப்ப வேற ஒரு ஆள் என்றாலும் சரி, சொந்தக்காரன் என்றாலும் சரி, மக்களுக்கு வந்து உண்மையை தான் நான் வந்து சொல்லணும். அதனால வந்து இப்ப நீங்க பிரெக்னண்டா இருக்கிறீங்க, சரியா? இப்ப உங்களுக்கே தெரியும், இது வந்து எந்த கேள்வி மட்டும் இல்ல, எல்லாற்ற சாதாரணமா எல்லாற்ற கேள்வியுமா இருக்கலாம். இப்ப நீங்களே ஒரு வேற யார்ட்டையும் வீடியோ பாப்பீங்கன்னா இருந்தா இது உங்களுக்குமே இந்த கேள்வி வரும். இப்ப வந்து இவங்களுக்கும் ஒன்பது மாசம், அதோட வந்து உங்களுக்கும் சரியான கஷ்டமா இருக்குது. மாப்பட்டிக்கே முப்பத்தையாயிரம் வேணுமன்ற இதுல இருக்குது, சமாளிக்க இல்லாம இருந்தா இங்க உதவி கேட்குறீங்க. அப்ப என்னத்துக்கு நீங்க அடுத்த பவா வந்து பிளான் பண்ணீங்கன்னு நான் கேக்குறேன்.
அது நாங்கள் பிளான் பண்ணவே இல்லை. இப்போ அது வந்து தரிச்சிட்டுது.
ஆஹ்
அப்போ இவாட வருத்தத்து இவாக்கு இப்படி ஒரு வருத்தம்னு தெரிஞ்ச உடனே சரி அதை
என்னண்டு பிளான் பண்ணேன்னு சொன்னா இப்ப வந்து நிறைய வசதிகள் இருக்கு, உங்களுக்கு தெரியும். இப்ப வந்து ஆஹ் தெரியும், முந்தின காலம் மாதிரி இல்லை. ஓகே, அப்ப எவ்வளவு வசதிகள் இப்ப வந்து இருக்குது. ஆனா வந்து இது சரி நீங்க சொல்றீங்க தெரியாம, எங்களுக்கும் தெரியாம தான் தனிச்சேன்னு சொல்லி. அப்ப இதை இப்ப இப்ப டாக்டர்கிட்ட எல்லாம் நீங்க வாட்ட போய் இவாக்கு கொண்டே காட்ட போய்க்க டாக்டராக்கள் என்ன சொல்லியிருக்கு நம்ம இந்த இதை பத்தி?
அவங்க எல்லாம் சந்தோஷப்பட்டிருக்காங்க. ஏண்டா இவாட இவாக்கு வந்து இப்படி ஒரு வருத்தம் இருக்குன்னு தெரியும் தானே.
ஆ ஆ
அப்போ அம்மா நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு அடுத்த பவா தரிச்சதால அவங்க வந்து எதுவுமே சொல்லலை.
ஆ
ஏண்டா இவாக்கு வருத்தம் தானே, நீங்கள் இதை இதோட பபாவை காணும் செய்யுங்க.
ஆ
மற்றது வந்து எனக்கு ப்ரெஷர் இருக்கிறதால எதுவும் மற்றது டேப்லெட்டுகள் மற்றது ஊசிகள் வந்து பாவிக்கிற அளவு எனக்கு அலர்ஜி இருக்கிறதால அது ஒன்றும் வேலை செய்யலை.
ஆ அப்பா அடடா
எனக்கு ப்ரெஷர் இதெல்லாம் இருக்கிறதால வேலை செய்யலை. அப்போ நான் அப்படியே தரிச்ச பாபாவை இவ இவாக்கும் வருத்தம்
ஆ சரி. அது என்னன்னு சொன்னா நான் சொன்ன மாதிரி தான் இது வந்து எல்லாத்த கேள்வியா இருக்கும்.
ம்
உங்களுக்கே சாதாரணமா வந்து தெரியும். நான் இப்ப யாரா இருந்தாலும் இப்படி ஒரு கேள்வியை கேட்பாங்க. இப்ப ரெண்டு பாபா அந்த பாபா பிரச்சனை இதை கேட்க இப்ப இதண்ட மாதிரி. ஆனா வந்து குழந்தைகள் எல்லாம் ஒரு வரம் என்ன உண்மையா ஒரு குழந்தைகள் எல்லாம் வரம்.
ஓ
அதை பற்றி அதை நான் கேட்கணுன்றதுக்காக தான் கேட்டேன். பாத்தீங்கன்னு சொன்னா அதோட டாக்டர்கிட்ட போய் கேட்டிருக்கிறாங்க, தங்களுக்கு தெரியாம பாபா தனிச்சிட்டேன்னா அவ சொல்லியிருக்கு. அது வந்து சந்தோஷமான ஒரு விஷயம் தான். என்னன்னு சொன்னா அவங்களுக்கும் பிரச்சனை என்னன்னு சொன்னா அவங்க இப்ப என்ன நடக்குதுன்னு தெரியாத ஒரு நிலைமையில தான் அவங்க இருக்கிறாங்க. ஆனா இருக்க மட்டும் பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க கேட்கிற கட்டாயமே வந்து அழாதீங்க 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 அழ அழ விடாதீங்க, தோல் தோல்ல போட்டு தட்டுங்க. உம் பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க இருக்கிற நிலைமையும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எப்ப என்ன ஆகுமோ தெரியாத நிலைமையில ப சொன்னா அவங்களுக்கு வந்து அந்த குழந்தைய பாத்தீங்கன்னு சொன்னா எப்ப என்ன நடக்கும்னு தெரியாத ஒரு நிலைமையில வந்து இருக்கிறாங்க. அவங்களையும் பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களுக்குமே வந்து என்ன சொல்றோம், இப்போ ஒன்பது மாதங்கள் கடந்துட்டு ஆரம்பத்துல வந்து அழ அழண்டு அழுது அவங்களுக்கு ஏலாது இப்ப வரைக்குமே. என்ன சொல்றது, தகப்பனா இருந்தாலும் சரி, அவங்களா இருந்தாலும் சரி, அவங்களோட மாமியாக்களா இருந்தாலும் சரி, இப்படியெல்லாம் சொன்ன ஹையோடையே வந்து எங்களுக்கு தெரியும். என்னன்னு சொன்னா நாங்க எல்லாம் போய் பார்த்த விதத்துல வந்து எங்களுக்கு தெரியும் அவங்க பட்ட வேதனைகள் கஷ்டங்கள். அஹ் உண்மையா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதுக்காக இந்த குழந்தைக்காக தான் நான் வந்து ச இந்த வீடியோ வந்து போடணும்னு சொல்லி நான் வந்து ஓமன்னு சொல்லியிருந்தேன். நான் இவங்களுக்கு அவங்களுக்கு வந்து பாருங்க, அவங்க சிரிச்ச முகத்தோட இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து எனக்கே சொல்றதுக்கு வாய் வருது இல்லை, எனக்கு ஒரு இதா இருக்கு வாயால சொல்றது வந்து அவங்களுக்கு வந்து எப்ப என்ன நடக்கும்னு தெரியாது. அதுக்கான பாத்து அதுக்கான வந்து இந்த வீடியோல வந்து சொல்லியிருந்தாங்க பிள்ளைண்ட நுரையீரல் பிரச்சனை எப்ப என்ன நடக்குமோ தெரியாது. ஏன்னா அதுக்கான அவங்கள்ட்ட எல்லாமே இருக்கு. என்ன உங்கள்ட்ட ஹாஸ்பிட்டல் ஆதாரங்கள் முழுக்க இருக்குது. என்ன ஒரு சில பேர் என்ன இப்ப நம்ம அது பொய்யா இருக்கலாம் அப்படின்ன மாதிரி, அப்படி இல்லை. உங்களுக்கு என்ன வேணுமென்றாலும் நாங்க தரலாம். உதவி செய்ய போறாங்களுக்கு வந்து என்னன்னு சொன்னா அவங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் அவ்வளவுமே வந்து அவங்க வச்சிருக்கிறாங்க. கட்டாயம் வந்து நாங்க தருவோம். அவங்களோட பேர் வந்து நிக்கிதா. ஆஹ் பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் அவங்களோட மாசம் வந்து ஒன்பது. சரியான கவலையா இருக்கு பாருங்க. ஆனா அவங்கள வந்து பாக்க வந்து ஒரு மூணு நாலு மாத புள்ள குழந்தை மாதிரி தான் கிடக்கு. ஆனா புறக்கைக்கு எத்தனை பொறுங்குவான். இப்ப இன்னொரு விஷயம் வந்து புறக்கைக்கு எப்படி இருந்தவ ஆள் சரியா
பிறகு இந்த அளவு தானவா முகம் எல்லாம் பெரிய இதா இல்லை, ஒரு குழந்தை பிள்ளையோட முகம் மாதிரியும் இல்லை, ஒரு ஒரு இந்த அளவு தான் முகம்.
ஆஹ் விருத்தி அடையல அந்த மாதிரி இல்ல. ஆஹ் ஆஹ் சின்ன பிள்ளையா இருந்தவனா சின்ன ஒரு குட்டி எண்ணூற்றி ஐம்பது கிராம்.
ம் சின்ன பிள்ளை எண்ணூற்றி ஐம்பது கிராம்.
சாதாரணமா வந்து ஒரு குழந்தை பிறக்கைக்கு வந்து ரெண்டு கிலோவும் எண்ணூற்றி ஐம்பது மூன்று கிலோ அப்படிதான் இருக்கும். இவங்க வந்து பிறக்கைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வெறும் எண்ணூற்றி ஐம்பது கிராம்ல தான் வந்து பிறந்தாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, இவன் எந்த எந்த அளவுல இருந்திருப்பாங்க, அவங்களோட அம்மா எவ்வளவு பா அவங்களோட அம்மா எவ்வளவு பாடுபட்டிருப்பாங்கன்னு பாருங்க. அந்த சந்தோஷத்தை இதையும் பாருங்க. ஆனா அவங்களுக்குள்ள இருக்கிற என்னன்னு சொல்ற வருத்தம் வந்து அவ்வளோ ஒரு பெரிய வருத்தம். அதனாலதான் உங்களை வந்து நாங்க இந்த வீடியோ வந்து பதிவிடுறோம். கட்டாயம் யாராவது பாக்குற நீங்க நிறைய பேர் இந்த வீடியோ பாக்குறீங்க. இந்த குழந்தைக்காக வந்து ஏதாவது உங்களால், அதாவது அவங்க வேற தங்களுக்கு எந்தவித உதவியும் கேட்கல, மற்ற வந்து அவங்கள மற்ற பிள்ளைகளுக்கும் கேட்கல, அவங்க வந்து இந்த குழந்தைக்கு மட்டும் ஆஹ் உங்களால முடிஞ்ச உதவி, இப்ப வந்து உங்களால மாசம் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு மாப்பட்டிக்கும் மருந்துக்கும் வந்து உங்களை நாங்க இவ்வளவு தான் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கல, உங்களால முடிஞ்ச உதவி வந்து அவங்களுக்கு கட்டாயம் வந்து செய்யுங்கன்னு சொல்லித்தாங்க நான் வந்து இந்த வீடியோ வந்து பதிவிட்டிருக்கிறேன். அந்த குழந்தைக்காக, அந்த குழந்தை இந்த ஒன்பது மாசத்துல இவ்வளவு வருத்தத்தோட இருக்கிறா. எங்களை பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட வீட்டை தான் வந்து நிக்கிறாங்க. ஒரு கொஞ்ச நேரம் அவன் வந்து ஒன்பது மாசம் உடும்பு வந்து பிரட்டிவா இருந்தா கொஞ்ச நேரத்தால வந்து அவளுக்கு வந்து களைப்பு வந்துடும். ஆள் வந்து கொஞ்ச நேரம் கத்தினாவா இருந்தா களைப்பு வந்து முட்டு இழுக்கிற மாதிரி வந்துடும். இப்பயும் ஒரு பம் ஒன்று வச்சிருக்கிறீங்க, அது எவ்வளவுக்கு வாங்கினீங்க?
ம் அது வந்து ஒரு நாலாயிரம் அப்படி வரும். அது நார்மல் பம்பு. அது நார்மலாக எல்லாரும் டீசிங்காரங்க வந்து அடிக்கிற பம் தான் அது வச்சிருக்கிறோம்.
நார்மல் பம். ஆ
மற்றது இவாக்கு நாங்கள் உதவி உங்கள்கிட்ட வந்து கேட்டிருக்க மாட்டோம்.
ஓ
மற்றது இவாட வ வாட வருத்தத்தால் எங்களாலே வந்து அவராலே வந்து ஒரு நிரந்தர தொழிலுக்கு போக இல்லாமல் இருக்கு.
ஆ
அதனால தான் நாங்கள் உதவிக்கு வந்திருக்கோம். மற்றது உதவி வந்து வாக்கு வா இவாட அந்த மாப்பாளுக்கு மட்டும் எனக்கு உதவி செய்தால் காணும், வேறு எந்த ஒரு உதவியும் தேவை.
உதவி செய்யணும், உதவியும் தேவையில்லை. பாத்தீங்கன்னு சொன்னா இவங்களுக்கு தான் அந்த உதவி வந்து தேவை. பேர் வந்து நிக்கிதா. பாத்தீங்கன்னு சொன்னா சின்ன ஒரு குட்டியால் தான் கட்டாயம் வந்து ஆ சரி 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 சரியா ஓகே. பாத்தீங்கன்னு சொன்னா ஆள் வந்து நல்லா ஆக்டிவ், நல்லா விளையாடுவா. ஆனா கொஞ்ச நேரத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா களைப்படைஞ்சிருவா. பாத்தீங்கன்னு சொன்னா மூச்செடுக்க கஷ்ட கஷ்டத்தினால வந்து கொஞ்ச நேரத்துல வந்து களைப்படைஞ்சிருவா. உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல நாங்க கதை கேட்டா சிரிக்கிறது எல்லாமே இயல்பா செய்வா. ஆனா வந்து அவங்களோட ஒன்பது மாசத்துக்கு வந்து ஆளும் வந்து சின்னால் மற்ற வந்து வருத்தங்கள் நிறைய இருக்கு. அதனால பாக்க பாக்குற நீங்க வந்து அப்படியே தப்புல போட்டு தட்டுங்க சரியா? ஓகே, பாக்குற நீங்க வந்து கட்டாயம் வந்து இந்த குழந்தைக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்டு தான் இந்த வீடியோ நான் வந்து பதிவிடுறேன். அதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோம். நான் உங்களுக்கு வந்து கட்டாயம் இந்த வீடியோ பாக்குறார்கள் யாராவது உதவின்னு சொல்லி தருவாங்களா இருந்தா என்னுடைய நம்பர் வந்து ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பர் தான் வந்து நீங்க அந்த நம்பருக்கு வந்து நீங்க கால் பண்ணுங்க.
ம்
அவங்களுக்கு உதவி செய்யறதா இருந்தாங்க பாருங்க அந்த குழந்தையோட முகத்தை. ஓகே, ஸ்க்ரீன்ல தெரிகிற நம்பருக்கு வந்து நீங்க கால் பண்ணி யாராவது உதவி செய்ய விரும்பி விரும்பினாக்கள் வந்து கால் பண்ணுங்க. அதோட வந்து நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோம்.
ம்.
கட்டாயம் வந்து அவங்களோட உதவி வந்தால் கட்டாயம் நான் உங்களுக்கு கால் பண்ணி அந்த உதவியை நான் வந்து பெற்று தருவேன். ஓகே, உங்களுக்கு தெரியும், திருப்பியும் நான் சொல்ல போகணும்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் இப்படியான வீடியோக்கள் நான் போடுறேன் இல்லை. ஆனால் வந்து நான் இந்த வீடியோ எடுத்து போடுறதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்பது மாதம் இந்த பிஞ்சு குழந்தை தான். அதுவும் வந்து நுரையீரல் பாதிப்பு பாதிக்கப்பட்ட குழந்தை. இதை திருப்பி திருப்பி நான் சொல்ல எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. அதனால வந்து கட்டாயம் யாராவது உதவி செய்ய விரும்பினார்கள் செய்யுங்க. ஓகே, வீடியோ முடிச்சுக்கொள்ளுவோம். ஓகே.